மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அன்பான மாணவர்களே, நாம் இன்று கவிதை பேழை என்ற தலைப்பின் கீழ் இயல் 8 அமைந்துள்ள சுகந்தி சுப்பிரமணியன் அவர்களின் முகம் என்ற தலைப்பின் கீழ் அமைந்துள்ள கவிதையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆளுமை, பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆளுமை திறன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த கவிதை ஒரு சிறந்த அடையாளமாக விளங்குகின்றது. வாங்க சுகந்தி சுப்பிரமணியன் பத்தி முதல்ல பார்ப்போம். இவங்க தான் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள். உங்களுடைய ஊர் வந்து கோவைக்கு புறநகர், கோவை கோயம்புத்தூர் என்று சொல்லக்கூடிய கோவைக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கிராமம் ஆலாந்துறை என்ற ஊர்ல இருந்து பிறந்தவங்க தான் இந்த சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள். இதுதான் சுகந்தி சுப்பிரமணியனுடைய படைப்புகள். இதுல இருந்தா நமக்கு வந்து இந்த முகம் என்ற கவிதை அமைந்துள்ளது. சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சிறுகதைகள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. அதெல்லாம் தொகுத்து வச்சிருக்காங்க. அதுல இருந்தா நமக்கு பாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இவங்க பாத்தீங்கன்னா மீண்டெழுதலின் ரகசியம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதையுண்ட வாழ்க்கை போன்ற நூல்கள், சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் போன்ற நூல்களை எல்லாம் அவங்க வந்து படைச்சிருக்காங்க. இது அவங்களுடைய நூல்கள். இப்ப நுழையும் முன் பார்ப்போம். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அத்தனித்தன்மை அடையாளம் காணப்படுகையில் எழுச்சியும் ஊக்கமும் உடன் இணைந்து கொள்கிறது. அடையாளம் இழந்த ஒருவர் முகத்தை தொலைத்தவராகிறார். சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி திணறும் பெண்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. தொலைத்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. இது மிகச்சிறந்த ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. இண்டிவிஜுவாலிட்டி, தனித்தன்மை, ஆளுமை, பர்சனாலிட்டி. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பர்சனாலிட்டி இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மையை அவன் அடையாளம் காணுகையில் எழுச்சியும் ஊக்கமும் உடன் இணைந்து கொண்டு அவன் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக ஆகின்றான். அந்த ஒரு மனிதர் தன்னுடைய தனித்தன்மையை கண்டு அதிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தி போராடுகின்றாரோ அவரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள்.
ஆனா நம்ம எப்படி இருக்கோம்? இந்த உலகத்துல சாதித்தவர்களெல்லாம் அவங்களுடைய ஆளுமை திறனை வளர்த்தவர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்வாங்க. ஆளுமை திறனை வளர்த்ததன் காரணமாக அவர்களெல்லாம் இன்று இந்த சமுதாயத்தின் மிகச்சிறந்த மனிதர்களாக அடையாளம் காணப்பட்டு வருகிறார்கள். அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த ஆளுமை திறனின் காரணமாக அவர்கள் வெளிவந்தார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய ISRO இருக்கக்கூடிய சிவன் என்பவர் கூட ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில படித்தவர் தான். அப்ப அவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க? மதுரையில் இருக்கக்கூடிய HCL உடைய நிறுவனர் HCL Sivan Nadar அவர்களும் மதுரையில் இருக்கக்கூடிய சேதுபதி பள்ளியில படித்தவர். இங்க மன்னிக்கணும், மதுரை மாநகராட்சி சென்னாய் நகர் தானே சார், சென்னாய் நகர்ல இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளியில படிச்சாரு. இன்னைக்கு அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு 2 கோடி ரூபா அவர் வந்து நிதி உதவி வழங்கி அந்த பள்ளியை வந்து ஒரு சிறந்த பள்ளியா மாத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்களுடைய ஆளுமை திறனை அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். எல்லாரும் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அடையாளம் இழந்த ஒருவர் முகத்தை தொலைத்தவர். நிறைய பேர் அடையாளத்தை இழந்து போயிடுறோம். எப்படி அடையாளத்தை இழந்து போயிடுறோம்? நம்முடைய மன இயல்புகளை வெளிப்படுத்த இயலாமல் நாம் நம்முடைய அடையாளங்களை இழந்து விடுகிறோம். இந்த உலகத்துல எல்லாருமே நடிச்சிட்டு இருக்கோம். எப்படி நடிச்சிட்டு இருக்கோம்? அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடிச்சிட்டு இருக்கோம். நம்முடைய உண்மையான தன்மையை நம்ம வெளிப்படுத்துவதில்லை. இதுதான் நம்முடைய மனித சமுதாயத்தினுடைய அடிப்படை கோளாறு. என்னன்னா இதுதான். எல்லாருமே நடிச்சிட்டு இருக்கோம், போலியாக நடித்துக் கொண்டிருக்கின்றோம். யாரும் உண்மையாக இருப்பதில்லை. அந்த உண்மைத்தன்மை எந்த இடத்துல வருதோ அங்கதான் ஒரு ஆளுமைத்தன்மை முழுமையாக வெளிப்படும். யாரும் அப்படி இருக்கல. எல்லாத்தையும் தன்னுடைய என்ன காரணம் இடத்தை அந்த மாதிரி நம்மை மாற்றிக்கொள்கின்றோம் என்று அடிமையாகி போகின்றோம். நிறைய பேர் யாரும் தன்னுடைய இயல்பை வெளிப்படுத்துவதில்லை, அடையாளத்தில் இழந்துறோம். அப்ப என்ன செய்யறோம்? கூல கும்பிடு போட்டு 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 கூல கும்பிடு போட்டு போட்டு நம்ம நம்ம எப்படி நம்ம யாருன்றதை நம்ம மறைஞ்சு போயிறோம். ஒரு காலகட்டத்துல நமக்கும் நம்ம கூல கும்பிடு போட்டு ஒரு இடத்துக்கு வந்தோடனே நம்ம எப்படி இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா நம்முடைய அடையாளம் அன்னைக்கு தெரியாம போயிடும். அதான் சொல்றாங்க, அடையாளம் இழந்த ஒருவர் முகத்தை தொலைத்தவராகிறார். உண்மைத்தன்மை உண்மையெல்லாம் தொலைச்சிடுறாங்க. அப்ப தேடிட்டு இருக்காங்க, என் முகம் எப்படி இருக்கு, உண்மையான முகம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் மாறி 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 என்னாச்சுன்னே தெரியல. அவருடைய உண்மையான சொரூபம் என்னது தெரியாது. ஏன் இடத்து அந்த மாதிரி வாழ்வதுதான் மனிதனுடைய அந்த முகங்கள் என்று வாய்த்துக் கொண்டிருக்கிறோம். இதே போலதான் சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி திணறும் பெண்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. பெண்களும் அப்படித்தான். ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறக்கின்ற போது அது இருக்கக்கூடிய சுதந்திரம் இந்த சமுதாயத்தினுடைய இறுக்கமான கட்டமைப்பினால அந்த பொண்ணு வயதுக்கு வந்த உடனே பூ பெய்த உடனே ஒரு கட்டுப்பாடு திணிக்கப்படுகின்றது. அப்ப அந்த பூ பெய்த உடனே அந்த பெண் தன்னுடைய இயல்பை மறந்து வேறொரு கோணத்திலே வேறொரு முகத்துடன் வாழ வேண்டி இருக்கின்றது. சரி, பள்ளி படிப்பு வந்து வேலைக்கு போறாங்க, அப்ப மற்றோட எப்படி பழகணும், அப்போ ஒரு முகத்தை வைத்துக் கொள்கிறார்கள்.
திருமண பந்தத்தில் ஒரு முகம், அப்ப பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு போயின்ற போது அங்கே ஒரு முகம். இப்படி அவங்களுடைய முகத்தை அடுத்து அவங்க மகப்பேறு குழந்தையை பெற்றெடுத்தோன்னா அப்போ ஒரு முகம், அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்ற போது அப்போது ஒரு முகம். இப்படி முகத்தை மாற்றிக்கொண்டு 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 உண்மையான முகத்தை இழந்து விடுகின்றோம், இழந்து விடுகிறார்கள். அது போலதான் நம்மளும் நம்ம பள்ளி வீட்டில் இருக்கின்ற போது நாம் இயல்பா இருக்கின்றோம், நண்பருடன் பழகின்ற போது அப்படி இருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற போது ஆசிரியர் முன்னாடி நம்ம இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி நம்ம அங்க நம்முடைய முகத்தை மாற்றி இருக்கின்றோம். வெளியே போகின்ற போது நம்முடைய முகம் ஒரு மாதிரி இருக்கு, நண்பருடன் இணைகின்ற போது ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம பெற்றோர் கண்டிக்கின்ற போது நடிக்கின்ற முகம் ஒன்றாக இருக்கின்றது. இப்படி மாறி மாற்றி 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 நம்முடைய முகத்தை நாம் இழந்தவராகின்றோம். அதான் தொலைந்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்றது. நம்முடைய உண்மையான முகம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணுன்ற வேட்கை ஓட்டே இருக்கும். ஆனா எல்லாருமே என்ன செய்யணும், நாம் மாற்றிக்கொண்டே இருப்பதன் காரணமாக நம்முடைய உண்மை தன்மையை இழந்து விட்டோம் நாம். அதைத்தான் ரொம்ப அழகா இல்ல சுகந்தி சுப்பிரமணியனுடைய அந்த நூலில் சொல்லியிருக்காங்க நுழைமுன்ல. இப்ப பாருங்க, சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் எனும் தொகுப்பில் இக்கவிதை இடம்பெற்று இருக்கிறது. தமிழின் நவீன பெண் கவிஞர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் சுகந்தி சுப்பிரமணியன். என்னது நவீன பெண் கவிஞர்களில்? ஏன்னா அதாவது உயர்வா எல்லாத்தையும் பேசுகின்ற போது உள்ளதை உள்ளவாறே சொல்லக்கூடிய நவீன கால பெண் கவிஞர்களில் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் குறிப்பிடத்தக்கவர். அவர்கள் அவங்க பிறந்தவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவை புறநகரின் ஆலாந்துறை என்னும் சிறிய கிராமத்தைச் சேர்ந்த இவர் உயர்நிலை பள்ளி படிப்பை முழுமை செய்யாத நிலையில் பத்தா கூட முடிக்கல, திருமணம் ஆக்கிட்டாங்க. திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில் எழுதத் தொடங்கினார். தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்களால் நிரம்பியுள்ள இவருடைய படைப்புகள் புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம் ஆகிய இரு கவிதை தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. அதாவது என்னது, தனித்து விடப்பட்ட பெண்களின் அனுபவங்களால் நிரம்பியுள்ள, அதாவது குடும்ப சூழல் காரணமாக வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தகைய துன்பங்களை அனுபவிக்கின்றாள் என்பதை அவருடைய படைப்புகளில் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதுதான் அது புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம் ஆகிய இரு கவிதை தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. இவங்க சுகந்தி சுப்பிரமணியன் மறைந்த பின்னாடி இவரின் கவிதைகளும் சில சிறுகதைகளும் சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்ற பெயரில் வெளிவந்துள்ளன. ஒரு மிகச்சிறந்த கவிஞர். கவிதையை பாருங்க. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும். எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் எனது முகம் முகவரியற்று போனது.
முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது. ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும் என்று முடிக்கிறார் இந்த கவிதை. முகங்களுடன் முகம். என் முகத்து மேல பாத்தீங்கன்னா என்னது பவுடர் பூசி மாத்தி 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 என்னுடைய முகத்தோட முகத்தோட சேர்ந்து சேர்ந்து எனது முகம் காணாம போச்சு. தேடுகிறேன், இன்னமும் காணாம போன என்னுடைய முகத்தை நான் எனக்கு தேடுறேன். சின்ன பிள்ளையில நான் எப்படி இருந்தேன்? இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்க, நான் ஒரு ஆசிரியராக இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு சிக்கல்கள். நான் ஒரு பள்ளியிலே பணிபுரிகின்ற போது என்னுடைய மேலதிகாரிக்காக என்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்கின்றேன். வகுப்பறையில் வருகின்ற போது உங்களுக்காக என்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்கின்றேன். என்னுடைய மனைவிடன் இருக்கின்ற போது எனக்கு ஒரு முகம் இருக்கின்றது. என் குழந்தையுடன் பேசுகின்ற போது என்னுடைய முகம் ஒன்றாக இருக்கின்றது. என் நண்பர்களுடன் பேசுகின்ற போது என்னுடைய முகம் ஒன்றாக இருக்கின்றது. என் குழந்தைகளுடன் பேசுகின்ற போது என்னுடைய முகம் ஒன்றாக இருக்கின்றது. அப்ப எது என்னுடைய உண்மையான முகம் தெரியவில்லை எனக்கு. அதை தான் சொல்றாங்க. அப்ப இங்கே வருகின்ற போது இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு? எல்லாருமே ஒரு போலியான முகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் உண்மையான முகத்தை வைத்துக் கொண்டிருப்பதில்லை. நான் சொல்றது இன்னும் மோசமான நிலையில நிறைய பேர் இருக்காங்க வாழ்க்கையில. பணம் பதவிக்காண்டி எந்த நிலையிலும் செல்வதற்கு தயாரா இருக்கின்றார்கள். அதான் போன பழைய புக்ல ஆலந்தூர்கோ மோனரங்கன்னு சொல்லுவாரு, சிந்தித்தேன் சிந்தித்தேன் உலக மக்கள் சிந்தையிலே ஒளி இல்லை, பலரை இங்கே சந்திக்கும் போதெல்லாம் இருட்டுக்குள்ளே தலைகுனிந்து நிற்பதிலே மகிழ்ச்சி என்பார். முந்துகின்ற உணர்வுகளும் குன்றி நம்பி வழி நடக்க வழிகாட்டி எவருமின்றி சந்தியிலே நிற்கின்றார். ஊக்கமூட்டி சரியாக வழிநடத்தல் கடமை என்பேன். எல்லாரும் என்னன்னா குறுக்கோளியில போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நேர்மையா உண்மையா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்கு எந்த நிலையிலும் நான் காலிலே விழுந்து கூட வணங்க தயாரா இருக்கின்றேன். ஆனால் நான் வெளியே போகின்ற போது நான் பெரியவனாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். எனக்கு அதிகாரம் வேணும், பணம் வேணும், பதவி வேணும். இதுக்கு தான் உலகமே அலைஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி தான் உலகமே ஓடிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. அப்பதான் சொல்றாரு, இப்படி முகத்தை மாத்தி மாத்தி உண்மையான முகம் எது தெரியாது, யாருக்குமே தெரியாது. நாம எப்படி இருக்கணும் தெரியாது, எப்படி இருக்கோம் எப்படியோ இருக்கும், அவ்வளவுதான். அதான் சொல்றாரு, முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை தேடுகிறேன் இன்னமும். என் முகம் சின்ன வயசுல நான் எப்படி இருந்தேன் எனக்கு தெரியாது, மறந்து போச்சு, தேடிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எனக்கு வாழ்க்கை வேணும். சின்ன வயசுல எந்த பிரச்சனையும் இல்லை வாழ்க்கையில. நேரத்துக்கு சாப்பிடலாமா, சாப்பாடு போட்டாங்க, பசி வந்து அழுது அடம்பிடிச்சு வாங்கிடலாம், சந்தோஷமா திரலாம், ஓடி ஆடி திரலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா அந்த முகம் நீ கிடைக்குமா? வாழ்க்கையில கிடைக்க கிடைக்கும். நாம் வருகின்ற போது பல சுமைகளை தாங்கி கொண்டுதான் வெளியே வந்து கொண்டிருக்கின்றோம்.
அதான் திருப்பி சொல்றாங்க பாருங்க, எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் எனது முகம் முகவரியற்று போனது. எனக்குள்ளே என்னை தொலைத்த பின், நான் தொலைச்சிட்டேன் என்னைய, என்னுடைய உண்மையான முகத்தை நான் தொலைத்து விட்டேன். என் முகம் எப்படி இருக்கும் தெரியல, எப்படி இருந்தேன் ஒரு காலத்துல அது கூட மறந்து போச்சு. இன்னைக்கு அந்த முகம் எனக்கு திருப்பி கிடைக்குமா? கிடைக்காது. எனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்குமா? கிடைக்காது. அதுபோல நான் வாழ முடியுமா? முடியாது. அப்ப என்னுடைய முகம் இப்ப எங்க போயிடுச்சு? எங்கேயோ போயிடுச்சு, எங்கன்னு தெரியல, முகவரியற்று போனது. ஒரு கடிதம் எழுதுறோம், அந்த கடிதத்துல சரியான முகவரி இருந்தாதான் உரியவட்ட போய் சேரும். அப்ப முகவரியே தெரியலாட்டி அந்த எங்கேயா போயிட்டு இருக்கு, எங்க இருக்குன்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அது போலதான் இன்னைக்கு என்னுடைய முகமும் தொலைந்து விட்டது என்று சுகந்தி சுப்பிரமணியன் அவர் சொல்றார். எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் எனது முகம் முகவரியற்று போனது. முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. நம்முடைய ஆளுமை திறன், பெர்சனாலிட்டிய, தனித்திறமையை நம்ம இழந்துட்டோம்னா இந்த உடம்பு என்ன செய்யும்? அப்படியே கூணல் ஊந்துரும். எப்படி எவங்காலில் வேணாலும் உழுகலான்றது காட்டி. இந்த உலகத்திலே நேர்மையாக வாழ்பவர்கள் கொஞ்சம் பேரு. இன்னைக்கு அந்த நேர்மையாக வாழ்பவர்களுக்கு என்ன பேருக்கு ஏமாளி, கோழை அப்படின்லாம் இருக்கு. ஆனா அது பேரு, அதை மறந்து கொண்டு வாழ்வது வாழ்க்கையே கிடையாது. உனக்கு இந்த பாடம் வைத்ததனுடைய நோக்கம் என்னன்னா, நீ நீயாக இரு, அதான் வேற ஒன்றும் கிடையாது. யாருக்காண்டியும் உன்னை மாற்றிக்கொண்டால் இந்த உலகத்திற்காண்டி நீ மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர நீ நீயாக இருக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் உனக்கு வந்து ஒரு நிலையான தன்மை இருக்காது. எப்பயுமே நாம் நாம இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையா நல்லா இருக்கும். ஒரு இடத்துல இல்லாட்டி இன்னொரு இடத்துல சுய ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கு. குடும்ப வாழ்க்கை ஒண்ணு இருக்கு, பணிபுரிகின்ற இடத்துல ஒரு வாழ்க்கை இருக்கு. ரெண்டும் சரி. அப்ப வீடு குடும்பமா சந்தோஷமா இருக்குன்னா நீ நீயாக இருக்க வேண்டும். இல்லாட்டி அந்த குடும்பம் கூட உனக்கு கிடைக்காது. இப்ப ஆனாதான் சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் மாத்திட்டே போனேன்னா உன்னை எங்க உன்னுடைய ஒரு உண்மைத்தன்மையை காட்ட முடியும்? இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனத்திலே ஒருத்தர் பணிபுரிகின்றார். அந்த பணிபுரியக்கூடியவர் தன்னுடைய பணி நேரத்துல ஒழுங்கா பணி செய்யல. தன்னுடைய அலுவலகத்துல அவருக்கு வந்து மேலதிகாரி வந்து என்ன சொல்றாங்க, நீ சரியா வேலை பார்க்கல, ஒழுங்கா வேலை பார்க்கணுன்றாங்க. அவ ஒரு அதிகாரி புதுசா வர்றாரு. இவர் என்ன செய்யறாரு, நம்மளை இவங்கெல்லாம் வேலை பார்க்கலன்றாங்கன்னு சொல்லி நேரா அவர்கிட்ட போய் என்னது புதிதா வந்து அதிகாரி கையில காலில் விழுந்து, இந்த வேலை பார்க்குற அந்த அலுவலகத்துல வேலை பார்க்குற எவனுமே சரியில்லை, நான் மட்டும் தான் யோக்கியே, நான் மட்டும் தான் நல்லவன் சொல்லி அவர் காலில் விழுந்து அவர் வண்டி காதை திறந்து விடுறது, வந்தா ஓடி போய் வணக்கம் சொல்றது, டிரைவரை போய் வணக்கம் சொல்றது, அவர் டீ வாங்கி தர்றது, இப்படியே வாங்கி தந்து வாங்கி தந்து வாங்கி தந்து அவர் என்ன செய்றாரு? தன்னுடைய அந்த எல்லாத்த விட தான் தான் உண்மையா இருக்கக்கூடியவன் அந்த நிறுவனத்துக்குன்றதை தன்னை போலியாக காட்டிக்கொள்கிறார். இந்த போலியாக காட்டிக்கொள்றவர் எவ்வளவு நாள் காட்டிக்கொள்ள முடியும்? அப்ப உண்மையா வேலை பார்க்குறவங்களும் அந்த நிறுவனத்துல எப்படி இருப்பாங்க? அவங்க எப்பயும் உண்மையா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயர் என்ன பேரா இருக்கும்? கெட்ட பெயரா இருக்கும். அவங்களுக்கு என்னது, அவங்க என்னதான் உழைச்சாலும் அந்த நேரத்துல அவங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஆனால் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அதான் உண்மை. அவன் நினைச்சுக்கலாம், இந்த அதிகாரி வந்தப்ப அவன் காக்கா பிடிச்சிருக்கலாம், ஆனா வரக்கூடிய எல்லா அதிகாரிகளும் இவன் காக்கா பிடிப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. அதனாலதான் நீ நீயா இருந்தீங்கன்னா, எப்பயுமே ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய அந்த உண்மைத்தன்மை, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய நேர்மை உன்னை காப்பாத்தி கொண்டு போகும். இல்ல நீ மடங்கி மடங்கி போனேன்னா அது உனக்கு நிச்சயமாக உனக்கு ஒரு இடையூறாகத்தான் இருக்குமே தவிர உனக்கு அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. இதான் சொல்றாங்க, எனது முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது, நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றேன் எனது முகத்தை தேடி. அப்படின்னா அலைஞ்சிட்டு இருக்கேன் என்னுடைய முகம். ஆஹா, என்னுடைய முகம் எங்க இருக்கு, எங்கேயா கிடைக்குமா? ஒரு சின்ன குழந்தைய பாக்குறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா மாசு மறு இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியா இருக்கின்றது. அந்த குழந்தைக்கு கவலைன்னா என்னன்னு தெரியாது, சுமைன்னா என்னன்னு தெரியாது. இது என்ன வேணும்? சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளவுதான். அதானே உண்மையான மகிழ்ச்சி. உழைக்கணும் வேணான்னு சொல்லல, ஆனா உண்மையாக நேர்மையாக உழைக்க வேண்டும். அப்பதான் இவங்க சொல்றாங்க, நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றேன் எனது முகத்தை தேடி. என் முகம் இங்க யாருக்குமா? யாரையா பார்க்கலாமா? என்னுடைய முகம் நான் சின்ன வயசுல இருந்த மாதிரி பார்க்க முடியல. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. எல்லார் முகத்தையும் பார்க்கிற எல்லாருமே உண்மையா இல்ல, யாருமே நேரமா இல்ல. எல்லாருமே என்ன சொல்றாங்க, போலியான ஒரு முகத்தை முகமுடி. ஆனா அதான் உங்களுக்கு இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா இந்த படம் போட்டிருப்பாங்க, நான் உனக்கு காமிக்கிறேன். ரெண்டு முகம், இது என்னது வேற வேற மாதிரி, கோபமா இருக்க மாதிரி, சிரிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி, நிறைய முகங்கள். என் வகைச்சுவை இருக்கு. நகையே, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை, அப்பால் எத்தே மேற்பன். இப்படி பாட்டி ஒவ்வொரு இடத்துல வந்த மாதிரி நம்ம ஒரு முகத்தை வச்சிருக்கோம். நமக்கு சிக்கல் வருகின்றப்போ ஒரு முகத்தை வச்சிருக்கோம், ஒரு போலியான முகம். ஏமாத்திர காட்டியே ஒரு முகத்தை வச்சிருக்கோம். எங்க பார்த்தாலும் அழுகிறது, கூழ கும்பிடு போடுற மாதிரி ஒரு முகத்தை எப்ப பார்த்தாலும் வச்சிருக்கோம். அப்ப இதான் சொல்றாங்க, எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இருக்கு. யாருமே உண்மையா இருக்கல, எல்லாருமே போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்னும் ஒரு குரூப் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அதே நிறுவனத்துல பணியாற்றக்கூடியவங்கள ஒருத்தன் காக்கா பிடிச்சு காக்கா பிடிச்சு மேல வந்துறாங்க இல்ல, அந்த காக்கா பிடிச்சவங்க ஜால்ரா போற கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஏன்னா அவனை காக்கா பிடிச்சிறவங்க கூட இருந்தா தான் நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்குன்றக்காண்டி. இது வாழ்க்கையே கிடையாது. எந்த ஒரு விலங்கினமாவது ஒரு பறவை இனமாவது போலியாக வாழ்கின்றதுன்னா இல்ல.
அது அது அதனுடைய இயல்புக்கு ஏற்றவாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மனிதன் மட்டும்தான் தன்னுடைய முகவரியை துளைத்துக் கொண்டு, தன்னுடைய மனிதத்தை துளைத்துக் கொண்டு ஆணவம், பேராசை, பதவி, பணம் என்ற பாதையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். எந்த ஒரு சிங்கமா என்னைக்கா யானையை போல நான் இருக்குன்னு நினைச்சிருக்கேன்? நினைக்காது. அது சிங்கமா தான் இருக்கும். யானை என்னைக்காவது நான் தான் சிங்கத்தை பாரு அப்படின்னு சும்மா நினைக்காது. அது அதான் தான் இருக்கு. எல்லாமே அதனுடைய இயல்பிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் மட்டும்தான் இந்த உலகத்திலே. ஏன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய வஞ்சக எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் இப்படி வாழ வைக்குது. அதான் நிறைய பேர்த்த பாக்குறேன், எல்லாருமே யாரும் உண்மையா இல்லை. அதன் அதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது. என் முகம் எப்படிப்பட்டதுன்னு இன்னைக்கு நினைச்சு பாருங்க. நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன், எப்படி நடந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு தெரியாது. ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும். இந்த உலகத்துல கொஞ்சம் பேர் மட்டும்தான் உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேரு இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அது உண்மையான வாழ்க்கை கிடையாது. அதில் பெறக்கூடிய வெற்றி உண்மையான வெற்றி கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில நீ வெற்றி பெற முடியாது. உன்னுடைய குழந்தைகளிடம் நீ வெற்றி பெற முடியாது. உன்னுடைய மனைவி மக்களிடம் நீ உண்மையாக இருக்க முடியாது. போலியாகத்தான் இருக்க முடியும். அது வாழ்க்கையே கிடையாது. ஒரு நல்ல நண்பர்கள் உனக்கு கிடைக்க மாட்டாங்க. சமயம் பார்த்து நீ எப்படி எத்தனை பேர்த்த காலவாரி விட்டியோ அதே மாதிரிதான் உன்னைய அவன் காலவாரி விடுவான். ஆக இதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. உண்மைத்தன்மையுடன் வாழுங்கள், நேர்மையாக வாழுங்கள். உனக்காக ஒரு தனித்தன்மையை உருவாக்கிக் கொள்ளுங்கள், ஆளுமை திறனை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் வேணும். இண்டிவிஜுவாலிட்டி, பர்சனாலிட்டி. உன்னுடைய பர்சனாலிட்டி தான் உங்க போனா பேசும். இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்கள் எப்படின்னா அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், தனித்திறமை, ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதுதான் காரணம். ஆக அப்படித்தான் வாழணுமே தவிர இடத்த அந்த மாதிரி நான் மாறிட்டு தான் போவேன்னா அது ஒரு நிறைவான வாழ்க்கை தெரியாது. மனசாட்சி இருக்கு, வள்ளுவர் சொல்லியிருக்காரு, உண்மையா இல்லாட்டி மனசாட்சி ஒன்ன உறுத்தும் அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால உண்மையாக இருங்கள் மாணவர்களே. அதான் சொல்றாங்க, முகங்களுடன் முகம், எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும், எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் எனது முகம் முகவரியற்று போனது, முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது, நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் எப்பொழுதேனும் என்று சுகந்தி சுப்பிரமணியன் தன்னுடைய கவிதையில சொல்றாங்க. அதான் பாருங்க, எல்லாரும் ஒரு போலியான முகம். ஒரு வெளியே போறோம்னா அதுக்கு ஒரு முகத்தை வச்சுக்கிறோம். கணவன்கிட்ட ஒண்ணு, மனைவிட்ட ஒண்ணு, குழந்தைகள்கிட்ட ஒண்ணு.
அப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா மாற்றி மாற்றி முகத்தை வச்சுக்கணும். பாருங்க, இது இடத்த மாதிரி நம்ம அந்த முகத்தை வச்சுக்கிறோம். நம்முடைய இதுல எது உண்மையான முகம்? இப்ப 6 முகங்கள் உனக்கு காமிச்சிருக்கேன். இந்த 6 முகம் ஆச்சரியப்படுற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, கோவப்படுற மாதிரி, அழுகிற மாதிரி, எல்லா விதமான முகம். அழுகிறது, ஆச்சரியப்படுறோம், சிரிக்கிறோம், கோபமா இருக்கும். இதுல எந்த முகம் நம்முடைய முகம்? இதுதான் என்னுடைய தனித்தன்மை, இதுதான் என்னுடைய உண்மைத்தன்மைன்னு யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித வாழ்க்கையை பற்றி சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறார்கள். எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா முகத்தும் அந்தந்த இடத்துல அந்த மாதிரி வச்சுக்கிறோம் நம்ம. ஆனா உண்மையா அப்படி இருப்போம். நம்ம உண்மையா இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக சிறந்ததாக இருக்கும். எப்ப வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்? எப்போதும் நாம் நாமாக இருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியும் அப்படின்றது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே பாருங்க, பறவைகள், விலங்குகள் எல்லாமே அதனுடைய வாழ்க்கையில அதனுடைய இயல்புக்கு ஏற்றவாறு தனக்கான ஒன்றை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் மட்டும்தான் தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய பதவி ஆசைக்காக தன்னுடைய இயல்பை மறந்து இந்த சமுதாயத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றான். அது உண்மையான வாழ்க்கை அன்று என்பதுதான் இந்த முகம் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்களுடைய அந்த கவிதை சொல்லியிருக்கு. ஒரு அழகான ஒரு கவிதை. இதெல்லாம் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏன் வச்சிருக்காங்கன்னா, நீங்க 12ஆம் வகுப்பு முடிச்சு கல்லூரி படிப்பை முடிச்சோன்னா கல்லூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆங்கில இலக்கியங்களை தவிர பொறியியல் மருத்துவ படிப்பெல்லாம் தமிழ் இலக்கியம் உனக்கு இருக்காது, நிச்சயமா இருக்காது. அப்ப உனக்கு எப்படி வாழணுன்ற வாழ்வு நெறிமுறை தெரியவில்லை என்றால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த நோக்கத்திற்காக தான் உனக்கு 12ஆம் வகுப்புல உன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அந்த முக்கிய கூறுகளை பாடமாக வைத்திருக்கின்றார்கள். சரி, இப்ப பாட்டை பாருங்க. முகங்களுடன் முகம், எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும், எனக்குள்ளே தொலைந்த பின் எனது முகம் முகவரியற்று போனது, முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது, நான் வெற்ற வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றேன் என் முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் எப்பொழுதேனும் என்று சுகந்தி சுப்பிரமணியனுடைய அந்த கவிதை வருகின்றது.